ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நேற்று ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சுங்க. அதில் உடைய முதல் தொகுப்பு நம்ம வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டுட்டோம். அதில் கமருதீனுக்கு ரெட் கார்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள். ஏன்னா கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், என்ன ரொம்ப ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து வெளியேறிடுவாங்க நடுஇரவில் அப்படின்ற மாதிரியான தகவல் தான். ஏன்னா FJ மேலே அவங்க வந்து ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து கனி பார்வதியை பற்றி பேசுனது, கலையரசன் பார்வதியை பற்றி பேசுனது, மீனவ சமுதாயத்தை திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிக்கிற மாதிரி நம்ம பார்வதியும் கலையரசனும் கமருதீனும் பேசுனது, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து நிறையா ஆடியன்ஸுக்கு வந்து என்னடா அது பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அதை கடந்து போயிட்டாங்க. ஏன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ்லேருந்து நிறைய ஃபேன்ஸ் நமக்கு வந்து பிக் பாஸ்க்கு இருக்காங்க. எனக்கு இல்லை, பிக் பாஸ்க்கு. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்குது ஆக்டிவாக. அந்த குரூப்பில் இப்போ எந்த போஸ்ட்டும் வர்றதில்லை. நானும் போய் இந்த மாதிரி பிக் பாஸ் ஆரம்பிங்க, யாராவது பார்க்குறீங்களா, ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா அப்படின்னு நான் கேட்பேன். சும்மா ரிவ்யூவராக டைம் நான் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அந்த டைமில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கண்டென்ட் இருக்குது ப்ரோ, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. இப்போ எனக்கு அனுப்புறதுக்கு ஆளே இல்லை. ஏன்னா சீசன் வந்து தரமற்ற சீசனாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்கள். ஏன்னா அந்த உங்களுடைய கருத்துக்கள் இதில் வந்து நான் கேட்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப கொச கொசன்னு கத்திக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ், ஒருத்தன் கூட ரூல் புக்கை ஃபாலோ பண்ணி கேம் ஆடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. நிறைய பேர் வந்து ஏமாத்து கேம் தான் ஆடுறானுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நேம் பண்ணிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நேற்று நிகழ்வுகளையும் அதுதான். முதல் வீடியோவில் பார்த்தோம்ல, முழுக்க முழுக்க சண்டை. திவாகரை டார்கெட் பண்ணி அடிக்கிறானுங்க. பாரதி திவாகர் பின்னாடி திரும்புகிறாங்க. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேடுகட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறான், அடிக்க போகிறான். அந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, முடிஞ்சவனையாச்சும் ஏதாவது போவோம் கம்மியாகும் அப்படின்ற மாதிரி பார்த்தா முடிஞ்சவனே 1008 விஷயம் நடக்குது. அதில் ஒன்று இந்த ஆதிரை FJ மேட்ரு. அது முதல் நம்ம முடிச்சிருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து ரொம்ப அழுதுகிட்டு நான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நான் முடியல என்னால், ஏன்னா FJ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா பேசுகிறான், திடீர்னு பேச மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து புலம்புறாங்க. எனக்கு வந்து ஒரு ஹோப் கொடுத்துட்டான் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ஃப்ரெண்டாக கூட போய் என்னை ட்ரீட் பண்ண மாட்டான், ரொம்ப என்னை கேவலப்படுத்துறான், கேடுகட்ட பையன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அவன் ஏதாவது ஹர்ட் ஆகிட்டு நான் வரும்போது போய் பேசலான்னு பார்க்குறேன், மூஞ்ச காட்டுறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரியா, இது ஒரே அழுகை. உடனே சபரி வந்து நம்ம பேசலாம் இரு, கனி நீ தப்பு பண்ணுற விடு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பக்கம் சமாதானம் புறாவை பறக்க விட்டுருக்காங்க கனியும் சபரியும். ஏன்னா கனி சபரி எப்பயுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஃபைட் வருது அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான ஆளாக இருந்தால் உள்ளே புகுந்து இது பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு ஆளாக இருந்தால் அப்படியே விட்டுடுறாங்க. கொஞ்சம் ஃபேவராக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசி கொஞ்சம் அடக்கி இந்த திவாகர்லாம் கொஞ்சம் அமுக்கி வச்சுட்டு பேச சொல்லிட்டு இருக்காங்க. இதில் அப்படி தான் அது ரொம்ப ஒரே அழுக, நான் போக போகிறேன், எனக்கு முடியல அப்படி இப்படின்னு, நீங்கள் உங்கள் கேம் ஆட வந்திருக்க, யாருக்காயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சபரியும் கனியும் ஒரு பக்கம் அட்வைஸ் கொடுக்க, இன்னொரு பக்கம் ரம்யாவும் FJவும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா, நீ அவளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறியான்னு சொல்லி சொன்னோடனே FJ அப்போ தான் வந்து ஒரு உண்மையை உடைக்கிறான். இந்த மாதிரி ஆதிரை கிட்ட நான் ஒரு வாரத்துலேயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி வெளியே வந்து தப்பாக போகும், இப்போ நீ பழகுறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கும், அது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆட்கள் வெளியே உட்காந்துருக்காங்க ரிவ்யூவர்ன்ட்டு நிக்சன் ஐஷு கச்ச கச்சா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டைட்டில் போட்டு வைப்போம். அது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரிலாம் இருக்காங்க, ஸோ அதனால் வேண்டாம், அது மக்கள்கிட்டையும் வந்து அது ஏன்னா நான் பேசினா மட்டும்தான் வெளியே வருதா, ஏகப்பட்ட பேர் பேசுவான், ப்ளஸ் மக்களே பார்ப்பாங்க, அப்படிங்கிறப்ப களி ஊற்றிடுவாங்கடி, அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டேன். ஒரு வாரத்துலேயே சொன்னேன். இல்லைடா நீ அவளோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்கோ, அவள் வந்து பேசணும்னு நினைக்கிறா, நீ பேசு அப்படின்னா. இல்லைங்க நான் 70 நாள் கண்டிப்பாக இருக்கணும், அந்த 70 நாள் நான் என்ன யாருன்னு காட்டணும், மக்கள் அப்போ தான் என்னை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, நான் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் வந்து அவளுக்கு ஹால்ஸான ஹோப்போ இல்லை எதுவுமே நான் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து FJ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய கருத்தை வந்து சொல்லிட்டான். அப்படி இருந்தும் இந்த ஈத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அவன் கூட பேசணும், அவன் கூட பழகணும், அவன் கூட இருக்கணும், அவன் கூட க்ளோஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த நினைவுகள்லேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆட்களை நம்ம என்ன பண்ணுவது? ஒன்றும் பண்ண முடியாது. பேசிட்டு தான் நம்ம இருக்க முடியும். ஏன்னா இவங்க எத்தனை பெரியார் இல்லை, எத்தனை பேர் வந்தாலும் சரி இந்த மாதிரி ஆட்கள் வந்து திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறது நான் அவ்வளோ அட்வைஸ் கனி பண்ணுறாங்க. அவனே காரி மூஞ்சி துப்புனாலும் தொட்டச்சிட்டு நான் உங்க கூட தான் வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி நிற்கிறப்ப ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி ஹவுஸில் அவ்வளோ கயாஸ் நடந்தது. அதை பற்றி நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க நான் முன்னாடி வீடியோ பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ நீங்கள் வந்து விஜித் உள்ளே போனீங்கனாலே இருக்கும். ஸோ பார்த்துட்டீங்கன்னா அதில் இருக்கும். அதில் வந்து பயங்கர அப்செட், வீடு எல்லாம் ரொம்ப கடுப்பு, ரொம்ப டாக்ஸிக்காக இருந்தது லைவே. ஓகே, ஸோ ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து ரொம்ப கத்திட்டு சுபிக்ஷா மிரட்டி, ஒரு பக்கம் வந்து நீ என்கிட்ட தான் கொடுக்கணுன்ற மாதிரியே மிரட்டிட்டாங்க. உன் சமுதாயத்துக்கு நீ வந்து இது பண்ணுற அது பண்ணுறன்னு சொல்லி சமுதாயத்தை இழுத்து உடச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து கமருதீன் கிட்ட ஃபைட்டை போட்டு அவரு வந்து உட்காந்துட்டு இருக்காரு சபரியோட பேச்சை கேட்டு. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. சரி அப்படியே முடிஞ்சிடும்னு பார்த்தா கனி வந்து பார்த்தீங்கன்னா வினோத் கிட்ட வந்து சொல்கிறாங்க. வினோத் கொஞ்சம் ஜென்ரலாக இருக்கார், அதாவது நடுநிலைமையாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சும்மா ஒரு பாயிண்ட்டை வந்து பேசும்போது, சரி நான் வந்து பாரதி மாதிரி ஒரு கேரக்டர் கூடலாம் வந்து வெளியே ட்ராவல் பண்ணவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இங்கேயே கூட சரி அழுதுட்டு இருக்கான்னு பாவம் சொல்லி பேசலாம்னு தோணுது, ஆனால் பேசினா அதை வச்சு அவள் வந்து பூ முடிச்சு பொட்டு வச்சு ஏதாவது பண்ணி விட்டுறா, அதனால எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி.
பற்றி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணுறான்னா ஒரு கிரியேட் பண்ணுறா, அடுத்த நாள் நைட்டு வந்து சாரி கேட்டுறா, காலைல வந்து விளையாடுறா, திருப்பி சாரி கேட்குறா. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கும் பொழுது எனக்கு அவளை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வரமாட்டேதுன்ற மாதிரி கனி வந்து ஓப்பனாக ஓங்கி அடிச்சிட்டாங்க. ஓகே, ஏன்னா பார்வதியோட கேம் அப்படி தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ திவாகர் கிட்ட நல்லா பேசி திவாகரை முதுகில் குத்துறாங்க. திவாகர் தான் சொல்லாத சொல்லி முதல் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு போனது அவர் தான், சுபிக்ஷா பண்ணலான்ட்டு. இவர் ரம்யான் இருந்தா திடீர்னு வந்து சுபிக்ஷா சரி நம்ம போகலான்னு சொல்லி சுபிக்ஷா போனான். ஸோ எல்லாமே இந்த பார்வதி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுதான் அது ஒரு இம்பாக்ட் வந்து நெகட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது பார்வதிக்கு இந்த சில விஷயங்கள். அடுத்து இந்த மாறுறா பார்த்தீங்களா பார்வதி, அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்குது. காலைல அப்படியே அழுதுட்டு ஒரு மாதிரி நல்லா சீன் போட்டுட்டு நைட் ஆனால் ஜாலியாக FJ வாடா ஃபன் பண்ணலாம் மயிரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கடுப்பாகுது. ஓகே, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. கலையரசன் இப்போ பார்வதி எதிராக திரும்பலாம். எனக்கும் நிறையா விஷயங்கள் முரண்பாடு இருக்குது பார்வதி கூட. அவள் கிச்சன்லேருந்து உட்காந்தப்ப எனக்கும் பிடிக்கல, நானும் சொல்லணும்னு நினச்சேன், பட் ரொம்ப க்ளோஸ் ஆகிறதுனால பண்ண முடியல. பட் இனிமேல் நான் எங்கேயும் ஆட போகிறேன்னு சொல்லிட்டு கலையரசனும் அவனுடைய கேம் ஆடுறதுக்கு ஓப்பன் அப் ஆகிறேன். அப்போ இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும், எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் ஆகுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இதில் என்ன ஹைலைட்னா, கலையரசன் முடிஞ்சவொடனே அடுத்து வந்து நம்ம பார்வதியும் கமருதையும் திருப்பியும் சுபிக்ஷா என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு விக்ரம் வந்து அவ்வளோ பாட்டில் எடுத்து கொடுத்தான், ஒரு காயினை கொடுத்து இது பண்ணுறா, அவர் மனிதாயமானம் இல்லை வெங்காயம் இல்லைன்ற மாதிரி திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து ஒரு சனி எங்கேயெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அவருக்கா, அவள் வந்து ஒரு மீனவ சமுதாயத்தில் எல்லாருக்குமே சமமாக பார்ப்பாங்க, ஆனால் இப்போ பண்ணுறது அப்படி கிடையாது, இவ அங்கேருந்து வந்தாலும் டவுட் இருக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட கட்டுஞ்சொற்களால் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருந்தது. ஸோ சுபிக்ஷாவை வந்து இதுக்கு நீ வந்து வெளியேறிடலாம், இதுக்கு நீ இது பண்ணிடலான்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விக்ரம், வியானா மற்றும் நம்ம சுபிக்ஷா குரூப்பு. சுபிக்ஷா அதை பற்றி கவலையே இல்லை, நான் வந்து வியானா கொடுக்க போகிறேன், என் ஃப்ரெண்டுன்னு மட்டும் இல்லை, நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கா, ப்ளஸ் நீங்கள் எனக்காக நிறையா விஷயம் பண்ணியிருக்கீங்க, அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவும் வேணாமான்னு சொல்லி எனக்கே கஷ்டமாக தான் இருக்குன்னு சொன்னோடனே அவர் சொல்கிறாப்புல விக்ரம், எனக்கு அதெல்லாம் பெருந்தன்மையாக இருக்குமா, எனக்கு ஒரு காயின் கொடுத்தா எனக்கு உன் அன்பு போதும் அப்படின்ட்டாப்புல. டேய் யாரா இவங்க ஒரு அன்பு கேங்காக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ எவனும் அவனுக்காக விளையாட வரல அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. பட் வியானாவும் அதுதான் சொல்கிறாங்க, இந்த கேமில் நம்ம வந்து ஃப்ரெண்டாக பார்க்கல, பட் நீங்கள் எனக்கு கொடுக்கணும் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது அவங்கள பற்றி அது கவலையே படல. பாரதி எப்படி இருக்குன்னா பாரதி அதுக்கடுத்து ஒழுங்கு ஆகிட்டாங்க. வியானா தான் ஐடியா கொடுத்துருக்காங்க, பாரதி அவளாக வந்து பேசினா பேசு, நீயா போய் பேசாத அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்துருக்காங்க. ஸோ நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம்.